எனதருமை தமிழகத்து இராணுவ இரத்த சொந்தங்களுக்கும் அவர்தம் குடும்பத்தார் அனைவருக்கும் தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் அனைத்து நிர்வாகிகளின் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த 2026 புதிய வருடத்தில் அமையப்போகும் அரசாவது நம் முன்னாள் படைவீரர்களின் நலத்திட்டங்களில் அக்கறை காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் நமது சங்க மூத்த நிர்வாகியும் துணைத் தலைவருமான ஆலந்தூர் திரு ராமன்மணி அவர்களும், திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு சத்யநாராயணன் அவர்களும், மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு அருப்புக்கோட்டை அண்ணாதுரை அவர்களும், செயலாளர் திரு அருள்ராஜ் அவர்களும், பொருளாளர் திரு கல்யாணி ஆகியோர் ஒருங்கிணைந்து முன்னாள் தமிழக முதல்வரும் இந்நாள் எதிர்க்கட்சித் தலைவரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளருமான மாண்புமிகு திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களை சந்திக்க நேரம் கேட்டிருந்தோம். அவரும் நம் சங்கத்திற்கு மதிப்பளித்து உடனே நேரம் ஒதுக்கி நம்மை வரச் சொன்னார். அவரை சந்தித்த நமது நிர்வாகிகள் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துவிட்டு வருகின்ற தேர்தல் வாக்குறுதிகளில் நமது முன்னாள் படை வீரர்களின் நலன்கள் குறித்த அறிவிப்பும் இடம்பெற வேண்டும் என்று சில கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்தார்கள். அதாவது, முன்னாள் படை வீரர்களின் குழந்தைகளுக்கு கல்வியில் இடஒதுக்கீடு பற்றியும், நமக்கென ECHS, CSD canteen, soldier board அலுவலகம், ஜவான் பவன் போன்ற அனைத்துமே ஒரே கட்டிடத்தில் ஒருங்கிணைந்து மாவட்டந்தோறும் அமைத்திட வேண்டியும், மேலும் டெஸ்கோ மூலம் அரசு அலுவலகங்களில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் முன்னாள் படை வீரர்களை பணி நிரந்தரம் செய்து ஊதியத்தை எவ்வித பிடித்தமும் இன்றி அரசே நேரடியாக வழங்க வேண்டும் என்றும், இராணுவத்தில் வீர மரணமடைந்த மற்றும் உடல் ஊனமுற்ற படைவீரர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம், மேலும் முன்னாள் படைவீரர்களுக்கு பணியில் முன்னுரிமை மற்றும் முன்னாள் படைவீரர்களுக்கு நிபந்தனையற்ற வீட்டு வரி சலுகை, மேலும் அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் முன்னாள் படைவீரர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் பதவி உயர்வில் முன்னுரிமை, மேலும் இராணுவத்தில் உயிர் நீத்த இராணுவ வீரர்களின் மனைவிகளுக்கு இலவச பேருந்து பாஸ், மேலும் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து கோவில்களிலும் சிறப்பு தரிசனத்தில் முன்னுரிமை, மேலும் நகராட்சி மாநகராட்சிகளின் மூலம் கட்டப்படும் வணிக வளாகங்களில் கடைகளின் இடஒதுக்கீடு, மேலும் தமிழக இளைஞர்கள் அதிக அளவில் முப்படைகளில் சேர்ந்து பயன்பெறும் வகையில் முக்கிய நகரங்களில் இலவச பயிற்சி மையம் போன்ற மேலும் பல நலத்திட்டங்கள் குறித்தும் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. மேலும் இவற்றையெல்லாம் நிறைவேற்ற தனியாக அரசிற்கு செலவு ஏதும் ஏற்படாது, எங்களின் கொடிநாள் நிதியிலிருந்தே போதுமான நிதியை எடுத்துக்கொள்ளலாம் என்ற வழிமுறையையும் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளோம்.
அவற்றையெல்லாம் பொறுமையாகவும் ஆழமாகவும் படித்து பார்த்த முன்னாள் முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள், இவை அனைத்தும் மிகவும் நியாயமான அவசியமான கோரிக்கைகள்தான். எனவே கண்டிப்பாக எங்களது கட்சியின் தேர்தல் வாக்குறுதியில் இவை அனைத்தும் இடம்பெறும் என்ற உறுதிமொழியை கூறினார். அவருக்கு எங்களது சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது சங்கம் எந்த கட்சியையும் சார்ந்தது இல்லை. இருப்பினும் எந்த கட்சி எங்களுக்கு சாதகமாக நலத்திட்டங்களை அறிவிக்கிறதோ அவர்களின் தேசபக்திக்கு எங்கள் சங்கம் மதிப்பளித்து ஒத்துழைப்பு நல்குவோம் என உறுதியளிக்கிறோம். வாழ்க வையகம், வளர்க தமிழகம், ஓங்குக முன்னாள் படைவீரர்களின் சமுதாயம். இன்றைய விதை நாளைய பயனளிக்கும் மரம். அதுபோல இன்றைய நமது முயற்சி நம் வருங்கால சந்ததியினரின் நலன் காக்கும். வணக்கம். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.